ஹாய் குட்டீஸ், ஆச்சு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு வணிகர், ஒரு பிஸ்னஸ்மேன், அவர் வந்து டெல்லிக்கு வர்றார். போட்டில் நிறைய திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு டெல்லியில் வந்து விற்கலாம், விற்றுட்டு நிறைய காசு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திங்ஸ் எல்லாம் ஒரு பெரிய படகு போட்டில் ஏற்றிட்டு வர்றார். டெல்லியில் யார் இருக்காங்கன்னா பேரரசர் அக்பர், பீர்பால் எல்லோரும் இருக்காங்க. அது வந்து சூப்பராக அந்த நாடு ரொம்ப அருமையாக அக்பர் ஆட்சி பண்ணிகிட்ருக்கார். அதனால் அந்த வணிகர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம இங்கே வந்து டெல்லியில் வந்து பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட் ஃபுல்லாக திங்ஸ் ஏற்றிட்டு வர்றார். அந்த போட்டுக்கார் படகுக்கார்ட்ட வந்து வாடகை, இங்கேருந்து டெல்லிக்கு வர்றதுக்கு எவ்வளோ வாடகை அப்படின்னு கேட்டு ஒரு ரேட் பேசிட்டார். அது மாதிரி திங்ஸ் எல்லாம் எடுத்து படகுல வச்சுட்டு வர்றாரு. கரெக்டாக டெல்லி வரவும் அவரோட திங்ஸை எடுக்கணும்ல, அவர்கிட்ட வாடகையை கொடுத்துட்டு போட்லேருந்து திங்ஸ் எடுக்க போகிறாரு. படகுக்காரர் விட மாட்டேங்கிறார். அதெல்லாம் எடுக்கக்கூடாது, இதெல்லாம் என்னோடய பொருள், இதெல்லாம் உங்கள் பொருள் கிடையாது, இதெல்லாம் என்னோடய பொருள், ஒழுங்காக இறங்கி போ அப்படின்றார். இந்த வணிகருக்கு எப்படி இருக்கும்? எல்லாம் அவர் கஷ்டப்பட்ட சம்பாதிச்ச பொருள் அதை கொண்டு வந்து டெல்லியில் வந்து விற்க வர்றார். இப்படி சொன்னோன்னா வணிகருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னங்க சொல்கிறீங்க, நீங்கள் கேட்ட வாடகையை நான் கொடுத்துட்டேன், அப்போ என் போட்டில் இருக்க என்னோடய திங்ஸ்லாம் நான் எடுக்கணும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அதெல்லாம் முடியவே முடியாது, இதெல்லாம் என்னோடய திங்ஸ், ஒழுங்காக போயா அப்படின்னு சொல்லிட்டு படகுக்காரர் திட்டுறார். இவருக்கு ரொம்ப மனசு, வணிகக்காருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. என்னங்க இப்படி அடாவடித்தனமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இது என்னோடய பொருளை எடுக்கிறதுக்கு நீங்கள் எந்த பாடுபடுத்துறீங்களே, நான் இதெல்லாம் விற்று காசாக்கணும் அப்படின்றார். இதெல்லாம் என்னோடய பொருள், இதுக்கு மேலே பேசாத, ஒழுங்காக ஓடி போயிரு அப்படின்னு படகுக்காரர் வந்து விரட்டுறாரு. வணிகருக்கு என்ன செய்கிறதுனே தெரியல, அவருக்கு ரொம்ப அழுகையாக வருது. சரி, நம்ம நாளைக்கே நம்மளுடைய அக்பரை போய் பார்க்கணும், பேரரசர் அக்பரை போய் நம்ம நேராக போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு மறுநாள் அவரோட தர்பார் அரசவைக்கு போகிறார். நல்லா அக்பர் வந்து சிங்கம் மாதிரி உட்காந்துருக்கிறார், அரியணையில் பயங்கரமாக உட்காந்துருக்கிறாரு, கம்பீரமாக உட்காந்துருக்கிறார். உடனே வணிகர் பார்த்துட்டு ராஜாட்ட எல்லா அக்பர்கிட்ட எல்லாத்தையும் சொல்கிறாரு, நடந்த கதையெல்லாம் சொல்கிறார். இந்த மாதிரி பண்ணுறாரு, படகு ஓட்டி வந்து இந்த மாதிரி எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு. அப்போ பீர்பாலை கூப்பிட்டு அவர்கிட்டையும் கலந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணுறாரு ராஜாவும் பீர்பாலும். அப்புறம் சொல்கிறாங்க, நீ கவலைப்படாமல் போ, நாளைக்கு இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அக்பர் சொல்லி அனுப்புகிறார். மறுநாள் பார்த்திங்கன்னா பீர்பால் வரார். படகெல்லாம் நிப்பாட்டியிருப்பாங்கல்ல, அந்த இடத்துக்கு வர்றாரு பீர்பால் வர்றார். வந்தால் கரெக்டாக அந்த படகோட்டியை பார்த்துட்டாரு. படகு ஃபுல்லாக திங்ஸாக இருக்குது. உடனே பீர்பால் நேராக போயிட்டு, இந்த படகுல இருக்க திங்ஸ் எல்லாம் நான் வாங்கிக்கிறேன், எல்லா பொருளையும் நான் வாங்கிக்கிறேன், ஒரு ரேட்டு போட்டு சொல்லுப்பா அப்படின்றார். உடனே படகோட்டி, இது எல்லாத்துக்கும் நீங்கள் 1000 ரூபா கொடுத்தா போதும், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய்க்கலாம் அப்படின்றார்.
1000 ரூபாயா? 1000 ரூபா ரொம்ப அதிகமாக இருக்கே, கொஞ்சம் கம்மி பண்ணேன் அப்படிங்கிறாரு. அதெல்லாம் கிடையாதுங்க, 1000 ரூபா தான், வேணால் குறைச்சி ஒரு 800 ரூபாய்க்கு தரேன், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போங்க அப்படின்றார். உடனே பீர்பால் என்ன பண்ணுறாரு, பக்கத்தில் அந்த வணிகர் இருக்கார் பாருங்க, அவரை கூப்பிட்றார். கூப்பிட்டு இந்த போட்டில் இருக்க திங்ஸ் எல்லாமே என்ன ரேட்டுக்கு வாங்கலாம், எனக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கன்றார். உடனே இந்த வணிகர் போட்டை பார்த்து சொல்கிறாரு, இதில் இருக்க பொருளெல்லாம் 25,000 ரூபா மதிப்புள்ள பொருட்கள், ஒரு 100 ரூபா குறைஞ்சா கூட கொடுக்க முடியாது, கைக்கு நஷ்டமாயிடும், 100 ரூபா கம்மியானா கூட நான் கொடுக்க முடியாதுங்க, கை நஷ்டம் பிடிக்குங்க அப்படின்றார். உடனே பீர்பால் போய் அந்த படகு சுற்றி போய் பார்க்குறார். பார்த்துட்டு, இது எல்லாம் உன்னோட திங்ஸ் கிடையாது, பொய் சொல்கிறதானே அப்படின்றார். இல்லையா இல்லையா, இது என்னோட பொருள் தான். என்ன கிடையவே கிடையாது, பொய் சொல்லாத, இது உன்னோட திங்ஸே கிடையாது அப்படின்னு கோபமாக சத்தம் போடுறாரு பீர்பால். உடனே ஆமாங்க ஆமாங்க ஐயா, இது என்னோடது இல்லை, அவரோடது தான், வணிகரோட தான், என்னோடது இல்லை அப்படின்னு படகோட்டி ஒத்துக்கிறார். உடனே பீர்பால் சொல்கிறாரு, உழைச்ச காசு தான் உடம்புல ஒட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இந்த பொருள்லாம் அவர் கஷ்டப்பட்டு உழைச்சது, சரியா? நீ ஈஸியாக அவர்கிட்டருந்து திருடிக்கல, நீ பார்க்கல, எடுத்துக்கலாம் நீ பார்க்குற, அப்படி தானே, நீயா உழைச்சி சம்பாதிச்சு பொருளை வாங்கப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பீர்பால் சொல்கிறார். உடனே நீ பண்ணலைன்னா, ஒழுங்காக இந்த இடத்த விட்டு போகலன்னா ராஜாட்ட சொல்லிடுவேன்றார் பீர்பால். உடனே டொபார்னு காலில் விழுந்துறாரு படகோட்டி. இல்லைங்க ஐயா, இல்லை ராஜாட்டெல்லாம் சொல்லாதீங்க, நான் இப்போயே இந்த இடத்த விட்டு ஓடி போயிடுறேன்னு ஓடி போயிட்டார். யாரும் படகோட்டி ஓடி போயிடுறார். அப்புறம் இந்த பொருளெல்லாம் எடுத்து அந்த வணிகர்கிட்ட, அவரோட பொருள் தானே, வணிகர்கிட்ட கொடுத்துட்றாரு பீர்பால். அதாவது மற்றவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ ஸ்கூல்லே பாருங்களேன், கீழே ஒரு பென்சிலோ ஒரு பேனா கிடந்தால் கூட அதை கொண்டு போய் டீச்சர்ஸ்கிட்ட கொடுக்கணும். ஒரு பென்சில் பாக்ஸோ ஒரு வாட்டர் பாட்டிலோ இல்லை டிஃபன் பாக்ஸோ மறந்து வச்சுட்டு போகிறாங்கன்னு வைங்களேன், அதை நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா கூட டீச்சர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துடலாம். ஏன்னா யாரோட பொருளாக இருந்தாலும் கஷ்டம் தானே, அதை கஷ்டப்பட்டு அந்த திங்ஸ் வாங்கியிருப்பாங்க தானே. அதனால் மற்றவங்க பொருளுக்கு எதுக்குமே நம்ம ஆசைப்படக்கூடாது, சரியா? அப்புறம் ராஜாவுக்கு ரொம்ப ஹாப்பி. யாருக்கு? அக்பருக்கு எப்போதும் போல் அவரோட அறிவு இருக்குல்ல, பீர்பாலோட அறிவு, அவரோட இந்த ப்ராப்ளத்தை எவ்வளோ அழகாக சால்வ் பண்ணார் அப்படின்னு பீர்பாலை ரொம்ப பாராட்டுறாரு அக்பர். சரியா? ஆச்சி நாளைக்கு வேறொரு குட்டி கதையோடு வரேன்.